கல்விசாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டென்த் சயின்ஸுக்கான Way to Success உடைய ஃபுல் கைடு தான் இன்னைக்கோட வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கைடு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பிடிஎஃப் ஃபார்மெட்ல கிடையாது. உங்களுக்கு புக் ஸ்டோர், அதாவது உங்களுடைய நியர்பைல இருக்க புக் ஸ்டோர்ல கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா W W dot bookate dot com அப்படின்னு அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Way to Success கைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீயான காசு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும். ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கிடைச்சிடும். ஃபுல் கைட் இருக்காது, தெளிவாக சொல்லிக்கிறோம். ஃபுல் கைட் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டென்த் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெசன், செவன்த் லெசன், அதுக்கப்புறம் டுவெல்த் லெசன். என்ன இது ஒரு ரேண்டமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிசிக்ஸில் ஃபர்ஸ்ட் லெசன், அதாவது ஃபிசிக்ஸில் ஒரு யூனிட்டும், கெமிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் யூனிட்டும், அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜியில் ஃபர்ஸ்ட் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோர் ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா way to success dot O R G அவங்களோட வெப்சைட் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வேணா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்மளோட சேனல்லையுமே நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் டெய்லி ரெகுலராக போஸ்ட் பண்ண நிறைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போஸ்ட் ஆகிட்டு இருக்கு. டைமிங் வேணா நான் சொல்றேன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் இருக்கு, டைமிங் ரேஞ்ச் இருக்கு. நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ரேண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருக்கோம். நாலு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அதாவது டுவெல்த்துக்கு ஒரு வீடியோ, டென்த்துக்கு ஒரு வீடியோ, நைன்த்துக்கு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் லெவன்த்துக்கு ஒரு வீடியோ, இது போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் பண்ணிட்டு இருக்கும். நீங்களும் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் பேப்பர் பிரசன்டேஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் போட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக்கோடைய அஃபிஷியல் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி பழைய கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கு, இன்னும் நியூ சிலபஸ் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணல. இருந்தாலும் பழைய கொஸ்டின் பேட்டர்ன் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதற்கான வீடியோமே நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டின சப்ளிமெண்டரி எக்ஸாம் நடந்து டென்த் சயின்ஸுக்கு அவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் போட்டுருக்கோம். நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதற்கான வீடியோ லிங்க் மேலே உங்களுக்கு ஐ கார்டில் கிடைச்சிடும். மறக்காம ஐ கார்டில் இருக்க வீடியோ செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Way to Success tenth சயின்ஸோடைய full guide, அதாவது complete guide for two thousand twenty twenty one அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலன் ஃபீச்சர்ஸ், அதாவது சிறப்பு அம்சங்கள் பற்றி நம்ம இன்னும் கூட வீடியோவில் பார்த்துலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சங்களை ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷனை பார்த்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா provides prompt and easy answers for all text book question. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியான ஆன்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்ஸ் ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு it includes exam originated additional questions, text example, அதாவது text book example, do you know questions etcetera. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வுக்காக, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டா நிறைய கொஸ்டின் அடிஷனல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. Brief solution explanation to one marks and problems, அதாவது பிரீஃப் சொல்யூஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரீஃபாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம், சொல்யூஷன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Point to remember and fast revision and comparative study, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிமெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் டு ரிமெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நான் என்னோட வீடியோவில் ஷோ பண்ணுறேன். வீடியோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் மேலே ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன answer for the government model question paper. நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா first government model question paper for the new syllabus two thousand Nineteen and twenty academic இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்க. அதற்கான ஆன்சர்ஸ் அண்ட் அதோட கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா six set of P T A questions and Q R code question included in each unit. அதாவது சிக்ஸ் அதாவது வந்து ஆறு பிடிஏ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. பிடிஏனா பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் புக் டு எவாலுவேட். ஒரு ப்ராக்டிஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார்ட்டி ருபீஸ் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் ஃபார்ட்டி ருபீஸ் தெரியும் எங்களுக்கு, ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கைட்ஸ் அப்படியே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி இன்ட்ரோலே சொல்லிட்டேன், கைடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கே டாட் காம் அப்படின்னு அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெசன் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லெசன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்க போறீங்க அண்ட் இதோடைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இம்பார்ட்டன் விட இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலா, அதாவது இந்த லெசன் உங்களுக்கு என்னென்ன ஃபார்முலாலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Important formula and important values to remember. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூலாம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி, அதாவது ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை சர்ஃபேஸ், அதாவது ஜியோட வேல்யூ எர்த்துல என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுடைய சம்ஸ் போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டாக இருக்கும். அதுக்காக கொடுத்துருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கலாம். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் என்னென்ன பிரின்சிபல் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஒரே ஒரு பிரின்சிபல் தான் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுபோல் இம்பார்ட்டன்டாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ் அண்ட் கொஷின், அதாவது important formulas and values collection அப்படின்னு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவாலுவேஷன் பார்ட்க்கு வந்துட்டு எவாலுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூஸ் the best ஆன்சர்ஸ்ல வந்து சூஸ் the correct ஆன்சர்ஸ்ல உங்களுக்கு வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த எங்க இன்ட் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்ஸ் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதனால ஹிண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஆன்சர்ஸ் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பிடிஓல கேட்டிருந்தாங்களா பிடிஓ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வீடியோட அதாவது சேலன் ஃபீச்சர்ஸ் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பிடிஓல கேட்டிருந்தா பிடிஎன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுபோல மாடல் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருந்தாங்க அப்படின்னா எம்டிஎல், அதாவது சொல்லியிருந்தாங்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டாங்கன்னா எம்டிஎல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனோட மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணணும். இதெல்லாம் மென்ஷன் எதுக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதெல்லாம் மென்ஷன் பண்றப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த அதாவது உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் இம்பார்ட்டன்டாக படிக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது போல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் டென்த் சயின்ஸ்ல த்ரீ யூனிட்டுக்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் கிடைச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு மட்டும் தான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். மூணு யூனிட்டுமே ஷோ பண்ண அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு நான் நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற சேனல்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட் இருக்கோ அதாவது வந்து இதுதான் இந்த ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபினிஷ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலாபரேட்டாக சொல்லணும், அதாவது இந்த ஸ்டடி மெட்டீரியல் பற்றி எலாபரேட்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா ரெகுலராக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். இந்த அதாவது இந்த ஒரு கைடுக்கான டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும்.